வாங்க, நம்ம இந்த மா கை மட்டும்தான் டிசைன் பண்ணியிருக்கோம். இதில் இந்தமாதிரி டிசைன் வந்து நம்ம எப்படி பிசுறே இல்லாமல் தைக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். உள்ளே வந்து எந்த பிசுறுமே வராது. நம்ம நார்மல் லைனிங் மட்டும் வச்சு தைக்கிற மாதிரி இருக்கும். அதுமாதிரி நல்லா நீட்டாக ஒர்க்கு எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம். இந்தமாதிரி பி பிசுறே இல்லாமல் ஒன்லி லைனிங் மட்டும் தெரியுதா, இது வந்து நம்ம எப்படி தைக்கலாம் அப்படின்றத மாடல் பார்க்கலாம் வாங்க. இது வந்து எல்போ ஸ்லீவு. கழுத்து பைப்பிங் வச்சுருப்பேன். பைப்பிங் வச்சுருந்தாலும் நான் காட்டல, அது உள்ள ஸ்டிச்சிங் இருக்கிறதுனால அது மாதிரி போட்டிருக்கேன். நம்ம பைப்பிங் மட்டும் தான் தெரியும். சில பேர் அந்த பைப்பிங் வைக்கிற துணியை உள்ளே மடித்து தைச்சிடுவாங்க. அது மாதிரிலாம் நான் தைக்க மாட்டோம். இது வந்து கை பார்ட்ரு நான் கட் பண்ணிட்டேன் முதல்லையே, டேபிளில் இருக்கும்போதே கட் பண்ணிட்டேன். அதனால் வீடியோ எடுக்கலை நான். அதனால் இப்போ உங்களுக்கு வச்சு காமிச்சிட்றேன். அந்த சென்டர் மட்டும் வராது, இந்த கீழேருந்து இந்த ரெண்டு பார்டர் மட்டும்தான் வரும். இது வராது. இந்த பார்டர் வேஸ்ட். இந்த ரெண்டு பார்டர் தான் நம்ம கையில் அட்டாச் பண்ணியிருக்கிறோம். ஜாயின் பண்ணிக்கலாம். அது ஒரு சின்னதாக ஒரு லைன் மாதிரி வரும், ரெண்டு லைன். அந்த லைன் கனெக்ட் பண்ணி தைக்கிறேன் நான். உங்களுக்கு பார்டரில் எப்படி வருதோ அந்த மாதிரி தைக்கலாம். தையல் வந்து சின்ன தையலாக வச்சு தைங்க. சின்ன தையலாக வச்சு தைச்சிங்கன்னா அது எப்பவுமே வந்து நல்லா நீட்டாக இருக்கும். அந்த ஜாயின் பண்ணுறது தெரியாமல் இருக்கும். நம்ம அந்த இது மாதிரி கீறி விட்டுடலாம். நல்லா கொஞ்சம் இது பண்ணி கீறினீங்கன்னா அது அப்படியே அயன் பண்ண மாதிரி படிஞ்சிடும். தையல் நம்ம சின்ன தையல் போடுறோம் இல்லையா, அதனால் அது அப்படியே படியும். அது இல்லை அயன் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் வந்து லைட்டாக ஹீட் வச்சு அயன் பண்ணிக்கிங்க. இது வந்து நம்ம சில்க் காட்டன். இப்போ பார்டர் அட்டாச் பண்ணாலே அந்த கலர் தான். இது வந்து நம்ம ஸ்ட்ரைட் பண்ணி மார்க் பண்ணிக்கலாம். இப்போது இது வந்து ஒன்றரை வச்சுக்கிறேன், ஒன்றே கால் வச்சேன், கம்மியாக இருக்கும், அதனால் ஒன்றரை இன்ச்சு வச்சு வெட்டுறேன். இந்த பக்கம் ஒன்றரை இன்ச்சு, அந்த கொஞ்சம் வச்சு இல்லையா, அது மார்க் பண்ணிக்கலாம். ஒரு பீஸ் பத்தாது, அதனால் ரெண்டு பீஸாக வெட்டுறேன். உங்களுக்கு கை லென்த்து கணக்கு தான், அது எவ்வளோ நம்மளுக்கு வருதுன்னு பார்த்துட்டு வேணா கூட ரெண்டாவது வெட்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதிகமாக வெட்டினாலும் துணி தான் உங்களுக்கு வேஸ்ட் ஆகும், அதனால தான்.
இது லூப் மாதிரி தைச்சி நம்ம திருப்பிக்கலாம். தைக்கிறது என்னென்னா ரொம்ப அகலமாக இருந்தாலும் அசிங்கமாக இருக்கும், ரொம்ப சின்னதாக இருந்தாலும் ரொம்ப இதுவாக இருக்கும். நாலுமே கரெக்டாக மீடியம் சைஸ் தைச்சா கொஞ்சம் ஹை லுக்காக நல்லா கொஞ்சம் ரிச்சாக தெரியும் பார்க்கும்போது மாடல். வேலை அதிகமாகணுன்னா நம்ம கொஞ்சம் பட்டையாக தைச்சோம்னா வேலை கொஞ்சம் க அதி சீக்கிரம் முடியும், அவ்வளோதான். மீடியம் சைஸில் கரெக்டாக கொஞ்சம் இதுவாக தைக்கும்போது வேலை கொஞ்சம் டைம் ஆகும். தைச்சி அயன் பண்ணியிருக்கேன் நான் திருப்பி. இதுதான் நம்ம அந்த சென்டரை நீங்கள் க ஜாக்கெட்டில் பார்த்தீங்களா அந்த இது நம்ம அந்த அளவுக்கு வச்சுட்டு வெட்டிக்கலாம். அந்த லூப் மாதிரி இருக்கிறத மாரி ஃபுல்லாக வெட்டிக்கலாம். நம்ம வெட்டிக்கின்னு மேலே கொஞ்சம் கேப் விட்ருங்க, கீழே கொஞ்சம் கேப் வரணும்னா நம்ம நான் அளந்து தான் வச்சுருக்கேன் துணி எவ்வளோன்ட்டு. கை லென்த் எவ்வளோ வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அந்த இது பண்ணிக்கலாம். அந்த பார்டர் கனெக்ட் பண்ணி லெஸ் பண்ணிக்கணும். இந்த லூப் மாதிரி தைச்சது கரெக்டாக அந்த கொஞ்சம் லைனாக தைச்சின்னு வந்துட்டிங்கன்னா இதில் எத்தனை பீஸ் வருதோ அதே மாதிரி அந்த இதுலேயும் அத்தனை பீஸ் வச்சு தைச்சிக்கிங்க. இந்த பக்கம் தைக்கும்போது லைட்டாக ஒரு நூல் லூஸ் கொடுங்க, அப்போ தான் அந்த ஃப்ளீட்டு பிடிச்சோம்னா கரெக்டாக வரும். கரெக்டாக வச்சு அட்டாச் பண்ணிவிட்டு பிடிச்சிங்கன்னா ஃப்ளீட் பிடிக்கும்போது அந்த சென்டர் துணி வந்து லூஸ் சுருக்கம் வரும், டொக்கு விழுந்த மாதிரி விழுவும். லைட்டாக ஒரு நூல் லூஸ் விட்டுட்டு இது பண்ணிங்கன்னா அந்த ஃப்ளீட் நம்ம பிடிக்கிறோம் இல்லையா, ஃப்ளீட் பிடிச்ச மாதிரி இது பண்ணும்போது இந்த இது கரெக்டாக வரும் உங்களுக்கு நீட்னஸாக. இது வந்து நம்ம சென்டர் இப்போ டாக் அடிச்சிக்கலாம். இதுமாதிரி எல்லாத்துலேயுமே டாக் அடிச்சிங்க சென்டர் பண்ணி.
இதேமாதிரி நம்ம இது அந்த ரெண்டு கைக்குமே தைச்சாலே அது ரெண்டுமே இதேமாதிரி டாக் அடிச்சுக்கலாம். ஒரு சில காரணத்துக்காக என்னால் வீடியோலாம் போட முடியாமல் இருந்துருச்சு. எங்கள் அம்மா வேறு கொஞ்சம் இதானதுனால அது சூழ்நிலை கொஞ்சம் சரியில்லை எனக்கு போடுற மாதிரி. அதனால் இதுக்கப்புறம் வீடியோ உங்களுக்கு வந்து கண்டினியூ ஆகிடும். இதுக்கப்புறம் நிறைய டிசைன் மாடல் போடுறேன், புது புது மாடலாக உங்களுக்கு அவசரம் போடுறேன். இது ரெண்டும் இப்போ தைச்சி வச்சுருக்காங்க இல்லையா, இது வந்து கை, இதுதான் ஸ்லீவு. நான் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கேன் சென்டரில். இது வந்து லைனிங்கு தைச்சி திருப்பத்துக்கோசரம். சும்மா நான் வந்து உங்களுக்கு வச்சு காட்டுறேன் இப்படி ரஃப்பாக இது பண்ணிட்டு ஒன்று இருக்கு இல்லையா. நம்ம சென்டர் இந்த டாக் அடிச்சது வந்து இந்த பக்கம் ஒரு கொஞ்சம் கேப்பு, அந்த பக்கம் எந்த அளவுக்கு லுக்னஸ் நல்லா வருமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வச்சுக்கலாம். ரொம்ப பட்டியாக வச்சிங்கன்னா அசிங்கமாக இருக்கும். எல்லாமே ஒரு மீடியம் சைஸில் இருந்தால் தான் நல்லாயிருக்கும் பார்க்கும்போது. இதில் ஓரத்தையில் போட்டுக்குங்க. அப்போ மடிக்கும்போது உங்கள் மடித்து தைக்கும்போது அந்த கரெக்டாக உங்களுக்கு நல்லாயிருக்கும், அந்த பிசுரெல்லாம் வராமல் இருக்கும். அந்த என்ன ஒரு தையல் எக்ஸ்ட்ரா வரும். அப்படியே தைச்சோம்னா அந்த லைனிங் வந்து ஒரு சப்போஸ் தைக்கும்போது பிசுறு கொஞ்சம் வெளியில் வந்துச்சுன்னா அந்த கையில் அசிங்கமாக கொஞ்சம் இதாக இருக்கும். அதனால் சொல்கிறேன். நான் சொன்னேன் இல்லையா, அதேமாதிரி அந்த கேப்பு கொஞ்சம் கரெக்டாக வச்சுட்டு தையல் போட்டுக்கலாம். அந்த சென்டர்லேருந்து கனெக்ட் பண்ணிக்கங்க. சும்மா ஒரு ஹாஃப் இன்ச்சோ ஒன் இன்ச்சு கணக்கு வர மாதிரி, இல்லை ஒன்றே கால் இன்ச்சு, ஒன் இன்ச்சு ஒரு புள்ளி கணக்கு வரலாம், ஒன் இன்ச்சு தான் வரும். அது ரொம்ப அகலம் பட்டையாக வச்சிங்கன்னா ஒரு அகலமாக இருக்கும்போது ரொம்ப அந்த லுக்னஸ் வராது உங்களுக்கு கையில். அதே கேப்பில் இந்த பக்கம் வச்சு தைச்சிக்கலாம். உங்களுக்கு நல்லா பார்க்கும்போது உங்களுக்கு லுக்னஸ் வரும். கலர் காம்பினேஷன் கொஞ்சம் டல்லாக தான் இருக்கும். இதே கலர் கொஞ்சம் நல்லா பிரைட்னஸாக இருந்ததுன்னா உங்களுக்கு இன்னமும் நல்லா எக்ஸ்ட்ரா தெரியுற மாதிரி தெரியும்.
ரெண்டு கைக்கு நம்ம இது பண்ணியிருக்கிறோம். இந்த பார்ட்ரு நம்ம முதல்ல அட்டாச் பண்ணலையா, அந்த கைக்கு வந்து இந்த ஒன்றரை இன்ச்சுனா ஒன்றரை இன்ச்சு கணக்கு பண்ணி பார்ட்ரு எவ்வளோ அகலம் வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் கணக்கு பண்ணி தைக்கிறேன். நீங்கள் அது கணக்கு பண்ணி நீங்களும் பார்ட்ரு என்ன அகலம் வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கணக்கு பண்ணி தைச்சிக்கணும். இதுமாரி தைச்சி திருப்பது என்ன வரும்னா இந்த ஜாயின் பார்ட்ரு வந்து துணியோடு அட்டாச் ஆகி வந்த மாதிரியே கொஞ்சம் உங்களுக்கு வரும். அது ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். இது அதே மாதிரி தைச்சிக்கலாம். இந்த டாக் அடித்து தைச்சோம் இல்லையா, அந்த இது ஓரமாக கரெக்டாக அந்த கீழே அந்த எஜ்ஜி தையல் வர்றது வந்து கீழே கரெக்டாக அது ஒட்டி வந்ததுன்னா உங்களுக்கு அதுலேருந்து அப்படியே நம்ம இதாகும், நல்லாயிருக்கும். பார்ட்ரு அந்த மாதிரி வரும். அந்த பைப்பிங்கு கிராஸ் துணி கொஞ்சம் இழுத்துங்க, அதனால தான் ரெண்டாவது வாட்டி காமிச்சிருக்கேன். நல்லா ரெஸ்பாண்ட் ஆகி வரும். கிராஸில் ஃபுல் கிராஸில் வெட்டணும். பைப்பிங்லாம் அந்த சு ரிங்கிள்ஸ் ரிங்கிள்ஸாக வரும். சில பேர் பைப்பிங் வைக்கிறது அதுமாதிரி வராமல் நல்லா ஒட்டி தையல் போட்டிங்கன்னா ரிங்கிள்ஸ் வராமல் வரும். அதுமாதிரி அந்த கிராஸ் துணி வெட்டுறதுமே நல்லா கிராஸில் வெட்டினீங்கன்னா கொஞ்சம் நல்லா ரெஸ்பாண்ட் ஆகி நல்லா அந்த சுருக்கம் வராமல் வரும். இல்லை அந்த துணியில் வந்து லைட்டாக சுருக்கம் வர மாதிரி வரும் அந்த லைட்டாக கிராஸ் பண்ணி வெட்டினீங்கன்னா. அந்த பார்ட்ரு ஒட்டி வைக்காதீங்க, லைட்டாக ஒரு கால் இன்ச்சு கீழே இறக்கி வைங்க. அப்போ தான் அந்த க்ரீன் துணியோடு வந்ததுன்னா இந்த பைப்பிங் தனியாக தெரியும். சென்டராக ஒரு கால் இன்ச்சு க்ரீன் துணி தெரியுற மாதிரி தான் நான் தைக்கிறேன். இப்போது நான் அந்த பார்டரோட அட்டாச் பண்ணிங்கன்னா அந்த பார்ட்ரு பைப்பிங்குமே அவ்வளோவா லுக் எடுத்து கொடுக்காது. கொஞ்சம் பைப்பிங் இருக்கிறது தான் தெரியுமே தவிர ரொம்ப லுக்னஸ் எடுத்து கொடுக்காது. லைட்டாக அந்த இதோட அந்த க்ரீன் துணி வந்துட்டு பைப்பிங் வந்துட்டு அந்த க்ரீன் வந்துட்டு திருப்பி அந்த பார்ட்ரு வரும்போது நல்லா அது ஒரு லுக்காக இருக்கும். இது வந்து லைனிங்கு. நீங்கள் லைனிங் வந்து சென்டர் பண்ணிக்கோங்க.
கை செக் பண்ணிங்க. இது கை ஃப்ரண்ட் அண்ட் பேக் மாதிரி இருக்குது, அதனால் மாற்றுறேன். சென்டர் கனெக்ட் பண்ணிக்கணும். மெயினாக சென்டர் கனெக்ட் பண்ணிட்டு லைட்டாக அதில் டேக் அடிச்சுக்கிங்க. எதுக்குன்னா இப்போ புதுசாக தைக்கிறவங்களுக்குலாம் தைச்சாங்கன்னா ஒன் சைடாக கொஞ்சம் இழுத்து மாறிக்கும். அதனால் டேக் அடிச்சிட்டிங்கன்னா சென்டர் மாறாமல் இருக்கும். இந்த கையிலையும் தைச்சிக்கலாம். இந்த பைப்பிங் தைக்கிறது வந்து நல்லா ஒட்டி தையல் போட்டிங்கன்னா நல்லா பைப்பிங் அழகாக வரும். இதுங்களா அந்த க்ரீன் வந்து பைப்பிங் வரும் மக்கள் அந்த லைட்டாக க்ரீன் தெரியுதா, அப்போ வந்து அந்த லுக்னஸ் வந்து நல்லாயிருக்கும். பார்த்துங்க, இப்போ எப்படி வந்து அந்த பீஸில் வந்து வெட்டிவிடுங்க. துணி ரொம்ப அகலமாக வச்சோம் இல்லையா, ரொம்ப அகலமாக இருந்தாலும் அந்த இது தெரியுதாக இருக்கும். அதனால் நைஸ் துணின்றதுனால அது வெளியில் தெரியும். அதனால் வெட்டி எடுத்துடலாம். நம்ம தேவையாச்சு மட்டும் விட்டுட்டு வெட்டி எடுத்துக்கலாம். இதெல்லாம் பிசுறே இல்லாமல் நல்லாயிருக்கும் அழகாக பார்க்கும்போது. பைப்பிங் ஒட்டி தையல் போட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த இட தையல் மாதிரி ஒன்று போட்டுக்கலாம். பார்ட்ரு மேலே தையல் போடக்கூடாது, பார்ட்ருலேருந்து ஒட்டி கீழே இறக்கி தையல் போடணும். அதில் உங்களுக்கு அப்படியே வேணால் நீங்கள் ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதில் தெரியும் நான் தையல் எப்படி போடுறேன்னு. அதில் இது சென்டர் பண்ணிக்கங்க.
இதேமாரி அந்த கையை ரெடி பண்ணிக்கலாம். இதில் என்னென்னா நம்ம வந்து அந்த ஓரத்தில் தையல் போட்டிங்கன்னா அந்த லைனிங்கோடு அட்டாச் ஆகிடும். அதில் இந்த ஒரிஜினல் துணியும் அதுவும் அட்டாச் ஆகிக்கும். நான் டபுள் ஸ்டிச்சிங் மாரி போட்டிருப்பேன். வேணுன்றவங்க அது போடுங்க, வேணான்னா இந்த ஒரு சிங்கிள் தையலில் கூட நிறுத்தலாம், ஒன்றும் ஆகாது. இது வந்து நான் இடத்தையில் போடுறேன் இல்லையா, அந்த இடத்தையில் வேணுன்னா போட்டுக்கலாம், வேணான்னாலும் விட்டுடலாம், நம்மளுடைய விருப்பம் தான். நல்லா நீட்டாக இருக்கும் கை. பிசிறியாக வரல பார்த்தீங்களா, உள்ள நம்ம எப்படி நார்மல் கை தைச்ச மாதிரி இருக்கா? பிசினதுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும், பார்த்துக்குங்க. இதுதான் இதுமாரி பண்ணும்போது நல்லா நீட் லுக்னஸ் நல்லாயிருக்கும், நல்லா நீட்டாக இருக்கும். அந்த பார்டர் ஜாயின் பண்ணதெல்லாம் எதுவுமே தெரிஞ்சிருக்காது. உள்ளமே பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் அப்படி இது பாருங்கள், நல்லாயிருக்கும். நம்ம இன்னொரு வீடியோவில், நான் அடுத்த வீடியோவில் ஒன்று நாளைக்கு போட்டுருவேன் வீடியோ. இனிமேல் கண்டினியூவாக வீடியோ போடுவேன், பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் பண்ணிக்கங்க. இதுக்கப்புறம்லாம் ரெகுலராக கண்டிப்பாக வீடியோ வரும். Thank you.